கரூரில் பிரசித்தி பெற்ற கரூர் மாரியம்மன் திருக்கோவில் பூச்சொரிதல் திருவிழா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாதுகாப்பு பணிகளை மேற்பார்வையிட்டார். கரூர் மாவட்டம் கொங்கு மண்டலத்தில் முக்கியமான திருவிழா என்றால் அருள்மிகு கரூர் மாரியம்மன் திருக்கோவில் வைகாசி திருவிழா. முதல் நாளான கம்பம் நடும் விழா இம்மாதம் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கப்பட்டு இன்று பூத்தட்டு விழா வெகு விமரிசையாக பொதுமக்கள் பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு நாற்பத்தி எட்டு அம்மன் தேர் வீதி உலா வலம் வந்து பக்தர்கள் அம்மனுக்கு தேங்காய் பழம் உடைத்து வரவேற்றனர். பூத்தட்டு திருவிழாவிற்கு கொங்கு மண்டலத்தில் நாமக்கல், சேலம், கோவை, திருப்பூர் போன்ற மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முனைவர் பிரபாகர் பாதுகாப்பு பணிகளை மேற்பார்வையிட்டார். பாதுகாப்பு பணியில் சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட உள்ளனர்.